அப்போ யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அப்போ இது இது என்ன நடக்குது அப்படின்னா, நான் நான் வந்து அவரை குறை சொல்லணுன்றது இல்லை, யாரு இயக்குனர் ரஞ்சித் நான் குறை சொல்றது இல்லை. ஆனால் அவர் சொன்னார், நான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவதற்கு வருவதற்காக நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொன்னார். திமுகவுக்கு நீ ஏன் ஓட்டு போட்ட? ஏன் ஓட்டு போட்ட? திரு மன இந்த Armstrong அவர்களுடைய கட்சி bsp இருக்குல்ல, அண்ணல் அம்பேத்கர் கொள்கையை உள்வாங்கிய கட்சி தானே, ஏன சின்னத்துல நீ ஏன் ஓட்டு போடல? கேள்வி இருக்கா இல்லையா? பழகிறதெல்லாம் இங்க பழகுவ, ஆனா ஓட்டு மட்டும் திமுகவுக்கு போடுவ, அது தப்பு தானே? அது சொல்ல நீ இப்படி சொல், இது ஏதாவது சொல்லு. அம்பேத்கர் கொள்கையை முழுமையா உள்வாங்கியவர்கள் இல்லையா, உள்வாங்கியவர்கள், பௌத்தத்தை உள்வாங்கியவர்கள் யாராவது இதை தாண்டி ஓட்டு போடுவாங்களா? ஒரு திமுக காரன் குடும்பத்துல திமுகவுக்கு ஓட்டு போட பழகிட்டானா அவன் சாவர வரைக்கும் திமுக தான் ஓட்டு போடுவான், மாற மாட்டான். அப்ப நீ எதுக்கு திமுக ஓட்டு போட்டான்னு நான் கேட்கிறேன். ஏன் அந்த ஓட்டை நீ bsp க்கு ஏன் போடல? இன்னைக்கு உழுந்து பிறண்டு நம்ம அழுகுறோம்ல, எதுக்கு அழுகுற? அவங்களை ஜெயிக்க வச்சு இப்படி நீ என்ன சாதிச்ச? இந்த கட்சி ஆட்சிக்கு வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு எவ்வளவு துரோகம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? எவ்வளவு துரோகம் கணக்கில் அடங்காது. அன்றைக்கே கருணாநிதி அவர்களை திரு சத்தியவாணி முத்தவர்கள் எடுத்து எடுப்பிலே சொன்னாங்க, கருணாநிதியினுடைய காலை கழுவி குடித்துத்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருக்கணும்னா இந்த பதவி என்பது என் கால் ரோமத்துக்கு சமம்னு சொன்னாங்க. அப்போனா திராவிட முன்னேற்ற கழகம் திரு கருணாநிதி குடும்பம் அவரே அப்படின்னா அவங்களுடைய வாரிசு எப்படி இருக்கும்? அப்பனா பட்டியல் சமூக மக்கள் யாருக்கு எதிராக இருக்க வேண்டியிருக்கு?
திமுக எதிராக.
எதிராக இருக்கணும்ல, ஏன் இல்லை? தப்பு தானே? அன்னைக்கே மேற்கோள் காட்டிட்டாங்களா அம்மா சத்தியவாணி முத்து சொன்னாங்களே, யாராவது கேட்டாங்களா? அவங்கள நீ படிச்சிருந்தனா நீ திமுக ஓட்டு போட்டிருப்பியா? என் கை இதுவரை ஓட்டு போட்டதில்லை. ஏன் போடல? நான் துரோகத்தையே திராவிட முன்னேற்ற கழகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்க நான் தானே பெரும்பான்மை, பட்டியல் சமூகத்தில் யார் பெரும்பான்மை? எனக்கு விகிதாச்சார அடிப்படையில் எத்தனை பட்டியல் சமூகத்தில் எத்தனை அமைச்சர்கள் கொடுத்திருக்கிறாங்க இந்த கவர்மெண்ட்.
என்ன கொடுத்துருக்க? என்ன பதவி கொடுத்துருக்க? என்னை வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குற? ஒன்று செஞ்ச ஒரு நேரத்தில் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி ஒரு மூணு சமூகம் இருந்துச்சு. ஒரு மூணு சதவீதம் இடஒதுக்கீடு குறித்து அவன் நம்மக்கிட்ட சண்டை போடுற உருவாக்கி விட்ட. அப்போ பிரிவினை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கு இல்லையா? அன்னைக்கு எல்லாம் முன்னா தான் இருந்தான், எல்லாம் அம்பேத்கர் படம் தான், எல்லாம் நீல சட்டை, எல்லாம் இப்படி தான் போட்டு வந்தான். இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு இவர் நான் முதல்வர் நான் நேருக்கு நேர் கேட்கிறேன், குறிப்பாக பறையர்களில் எத்தனை அதிகாரிகள் இன்றைக்கு உருவாகியிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? எத்தனை பேர் வழக்கறிஞர் படிச்சிருக்காங்க இந்த நீ கொடுத்த பிறகு சொல்ல முடியுமா? எத்தனை பேர் இந்த இடஒதுக்கீடில் வேலை வாங்கியிருக்காங்க? பறையர்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? ஒண்ணுமே செய்யல. துரோகம் மட்டும்தான் இந்த அரசு செஞ்சுட்டு இருக்கு தெரியுமா? அந்த துரோகத்தை தெரிஞ்சும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டோம்னு சொல்றதே துரோகம். அது துரோகம் இல்லையா? முறையா என்ன செஞ்சிருக்கணும்? இந்த ஒரு திருவேங்கடத்தை சுட்ட பிறகாவது யார் யா சுட்ட பிறகாவது நீ என்ன கேட்டிருக்கணும்? இந்த விசாரணை நேர்மையற்று போய் கொண்டிருக்கிறது, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்னு ஏன் கேட்கல? ஒற்றை குரல்ல ஏன் கேட்கல? கேட்கணுமா இல்லையா? ஓட்டு தான் போட்ட, ஏன் அந்த கூட்டத்தில் ஏன் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு ஏன் கேட்கல? நான் படம் ஓடணுமா? எடுக்கிற படம் ஓடணுமா? யாரை ஏமாத்துறது?
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.